குடவாசலில் தர்மரட்சண சமிதியின் வெள்ளி விழா மற்றும் பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவதார திருவிழாவில் தென்குடி ஸ்ரீ அங்காளம் சக்திபீடம் சேவா ட்ரஸ்ட் அங்காளி சித்தர் பூர்வ சுவாமிகளின் ஆசி உரை மற்றும் அன்னமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது.
என்னுடைய நண்பர் விக்னேஷ் அவரோட பேசிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை, சிறப்பாக ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. ஒரு இடத்துல அந்த சுவாமிஜி உட்கார்ந்து அருளாசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க காயத்ரி அம்மா அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சா சுவாமிகள் அவங்க அப்போ சாமிகள் இங்க இருக்காங்க. அவங்க எனக்கு நிறைய பைத்தமானவர்கள், எனக்கு வேண்டியவர்கள். ஆனால் அந்த இடத்துக்கு போன பிறகுதான் எனக்கு தெரியும், ஐயாவோட நான் நிறைய விஷயங்களை கலந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அமைப்புல அவரும் ஒரு பொறுப்பாளர் இருக்கிறார் அப்படிங்கிறதை நினைக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இப்போ மதியம் உணவு வழங்க போறோம்ல, சாப்பிட போறோம், வயிறார போறோம். கேட்கும்போது சொன்னாங்க, அவங்க எத்தனை பேர் சாப்பிட்டாலும் நான் உணவு வழங்குவேன், அறுசுவை உணவோடு வழங்குவேன் என்று சொன்ன ஐயா ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளோட சில வார்த்தைகள் பகிர்ந்து கொண்டால் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் ஸ்ரீ பசிவசி பாம்பாட்டி ரூபாய அங்காளி சித்தராய நமக. வேறோர் தெய்வம் வேலைக்கு உதவுமோ? மாறா மாறி பொழுதிடவே மதியும் விதியும் நீயாகும். ஆறா துயரம் போக்கிடுவாள் எங்கள் ஆதியான அங்காளியரே. ஓம் ஐ கிளீம் சௌம் பதவத வாக்வாதினி சுவாக. உங்கள் அனைவருக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அத்தனை பேர்களும் உங்கள் பொற்பாதம் தொட்டு பேச துவங்குகிறேன். இந்த தர்மரட்சண சமிதி என்பது தர்மத்தை காக்கக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல பல பேச்சாளர்களையும் பல சொற்பொழிவுகளையும் பல மகான்களையும் பார்த்த மக்கள் நீங்க. உங்களுக்கு முன்னாடி நான் என்ன பேசுவது என்று தெரியாத எல்லாரும் உணவுக்காக காத்துட்டு இருக்கின்ற நேரத்துல என்னுடைய பேச்சு கனவாக போய்விடுமோ என்ற அச்சத்தில் நான் பேச தொடங்குகிறேன். இந்த தர்மரட்சண சமிதி அப்படிங்கிறதுனா, நான் முதல்ல ஒரு ஓவியர் ஸ்தபதி, சென்னையில இருந்தேன். நான் ஒரு கோயில் கட்டி கும்பேசம் பண்ணும்போது ஒரு டிவிக்காக என்னுடைய அந்த கும்பேச பத்திரிகை கிடைக்கும் போது அந்த சேனல்ல இருந்து திருவாரூர்ல இருந்து ஒரு பத்திரிகை மீடியாவில இருந்து நண்பர் வந்தார். அந்த நண்பர் வேற யாரும் இல்லை, எனது அன்பு சகோதரர் நாகராஜன் அவர்கள்.
கிட்டத்தட்ட எனக்கு 25 வருஷம் எனக்கு பழக்கம். அதுல நெருக்கமாக, ரொம்பவே நெருக்கமாக நான் இங்க தென்குடியில வந்தப்போ அவரை என்ன கொஞ்சம் கொஞ்சமா நான் எப்படி இருக்கணும், மற்ற சுவாமிஜி மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா என்னை செதுக்கியவர் நாகராஜன் அவர்கள். அவர் இந்த இடத்துல இல்லைங்கும் போது என்னால எதுவுமே பேச தோணல. ஏன்னா ஆத்மான்றது பொதுவானது, அதுக்கு இறப்பே கிடையாது. இன்னைக்கு ராமசாமி பிறப்பான், நாளைக்கு குப்பசாமி பிறப்பான். ஆனா ஆத்மா மாறி மாறி தான் பிறக்கும். அந்த ஆத்மா பிறந்து அந்த உடம்புக்குள்ள இருக்கிற வரலையும் இந்த உடம்புக்குள்ள ஆத்மா இருக்கிறது இது ஒரு வீடு, அவ்வளவுதான். நம்ம ஒரு வீடு குடிசையா கட்டுறதும் பெரு கோபுரமா மாடியா கட்டுறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த மாதிரி இந்த ஆத்மா இருக்கிற வரலையும் அந்த வீட்டை பத்திரமா பார்த்துங்க. ஏன்னா இந்த இயக்கத்துல மிக அதிகமா எனக்கு என் கூட பழகின நாகராஜன் அண்ணன் அவர்கள் நிறைய இயக்கத்துக்கு இப்ப பயணிச்சிருக்காரு. நான் அடிக்கடி அவர் கூட இருக்கும் போதெல்லாம் எங்க இருக்கீங்கன்னா இந்த ஊர்ல கூட்டம், அந்த ஊர்ல கூட்டம் அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய வீட்டை அவர் பார்த்துக்காம விட்டுட்டாரு. அந்த வீட்டை பழுதாகி இன்னைக்கு அவர் இங்க இல்லை. அதனால நம்ம இந்த இயக்கத்துல நம்மளே நல்லா இருக்கணும், அடுத்தவரை நம்ம நல்லா கொண்டு போகணுங்கிறது ஒரு முக்கியமா நம்ம கருதுனா நம்மளே நம்மளை பாதுகாத்து இந்த இயக்கத்தை ஒவ்வொருவரும் நம்ம எப்படியெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்னு முதல்ல நீங்க செக் பண்ணி நீங்க நல்லா இருந்தாதான் இந்த இயக்கம் நல்லா இருக்கும். அதனால இந்த நாகராஜனை உதாரணமா எடுத்துக்கிட்டு இந்த இயக்கத்துல அத்தனை பேருமே நம்மளை நாமளே காத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த இயக்கத்துக்கு வரணும். அதே போல இன்னொன்னு, நேரடியா இருக்கிற குருவே சிசியன் சொன்னா கேட்க மாட்டான். அப்படி இருக்கிறதுல என்னைக்கும் எப்பவுமே அப்படின்னு சொல்லாத அளவுக்கு இன்னைக்கும் நம்ம சரஸ்வதி சுவாமிகள் அடுத்தடுத்த சுவாமிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குருவை மையமா நினைச்சு இன்னைக்கு எங்க இருந்தோ இவ்வளவு மக்கள் கூடியிருக்கீங்கன்னா அந்த குரு பக்தி தான். குரு பக்தி ரெண்டு உண்டு. அதாவது ஒரு குரு இருக்கார், இப்ப என்கிட்ட இருக்க சிஷ்யன்னு வச்சுங்களேன், என்கிட்ட வந்து சாமி நான் உங்களை மாதிரி எனக்கும் ஒரு பகுதி பிரிச்சு கொடுங்க, நான் அந்த மக்களுக்கு நான் நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்றேன். இல்லப்பா, இந்த இயக்கத்தில் வரணும்னா பெருமை இருக்கணும், அமைதி இருக்கணும், அந்த பொறுமை சகிப்புத்தன்மை இருந்தா நீ அந்த இயக்கத்தை தர அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க என்ன சொல்றா, இல்ல எனக்கு எல்லாமே வந்துட்டுங்கிறான். அப்ப அந்த குரு சொல்ற, உண்மையாவா அப்படின்றார். ஆமா. நிஜமாவா? ஆமா சாமி. கண்டிப்பாகவா? ஆமா சாமி. இப்படி அடுத்தடுத்து கேட்கிறாரு. கண்டிப்பா நம்பலாமா, உண்மையாவா இப்படின்னு சொல்லும்போது அந்த சிஷ்யன் சொல்றான், யோ நான் தான் சும்மா இருக்கேன் இருக்கேன்னு சொல்றேன்ல, அதெல்லாம் சும்மா நோண்டுன்னு கேட்கிறேன்றான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிஷ்யனா இல்லாத அவர் மறைந்தாலும் இன்னும் சரஸ்வதி சுவாமிகள் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல இன்னைக்கு குருவை மதிச்சு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குங்கன்னா அந்த குரு பக்தி தான். ரெண்டாவது, நம்ம எந்த இயக்கத்துல இருந்தாலும் பொறுமையும் சகிப்புத்தன்மை வேணும். அந்த மாதிரி ஒரு சிற்பி இருந்தாரு. அவரு ஒரு கல்லை பார்த்து அந்த இதுல அழகான சிலையை வடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த சிற்பி நினைக்கிறாரு. அப்ப அது ஒரு 4 துண்டா வெட்டி ஒரு சிலையை அப்படி செதுக்கிறாரு. கொஞ்சம் செதுக்க அந்த காலத்துல எல்லாம் கருங்கல் பேசுமா. அப்படி பேசும்போது அது வலிக்குதுன்னு கொஞ்சம் இதாகுது. அந்த கல்லை ஒதுக்கிறாரு. அடுத்து கொஞ்சம் செதுக்கிறாரு, அடுத்து ஒதுக்கிறாரு. இப்படியே ஒரு சில கல் அப்படியே ஒதுக்கிட்டு போகுது. இதெல்லாம் பார்த்த ஒரு கடைசி கல்லு, இந்த சிற்பி ஏதோ நினைக்கிறான், அவனுடைய ஆசையை நம்ம நினைச்சதை நிறைவேற்றணும்னு அந்த கல்லு அவன் வெட்டிய உளிக்கெல்லாம் காத்துட்டு இருந்துச்சு. அது ஒரு அழகான ஒரு அம்பாள் வடிவில சிலையா மாறிச்சு. அந்த வழியா போன ஒரு கிராம மக்கள், ஐயா எங்க ஊர்ல கோயிலே இல்ல, இந்த சிலையை கொடுத்தா எனக்கு வந்து நாங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தாராளமா எடுத்துட்டு போங்கன்றாங்க. அதை மட்டும் ஒரு டெம்போல ஏற்றும் போது, ஐயா இந்த கல்லும் பயன்பட எடுத்துருவோன்றாங்க. அது அந்த கல்லெல்லாம் வச்சு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஆயிடுறாங்க. அப்ப கும்பாபிஷேகம் ஆன உடனே இரவாயிடுது. அந்த ஒரு ஒரு கல்லும் பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப முதல் கல்ல ஒரு கல்ல படிக்கல்லா வச்சிடுறாங்க, ஒரு கல்ல நிலைக்கல்லா வச்சிடுறாங்க, இன்னொரு கல்ல பீடமா வச்சிடுறாங்க, இன்னொரு கல்ல விக்கிரமா வச்சிடுறாங்க. அந்த படிக்கல்ல சொல்லுதான், நம்ம எல்லாம் ஒரே இடத்துல வந்தது தானே, நம்ம ஏன் வந்து நீ மட்டும் இந்த சிலையா வச்சிருக்க அப்படின்னு சொல்லும் போது, கொஞ்ச நேரம் நீ பொறுத்துக்கிட்ட, அதை புண்ணியமாக நீ படிக்கல்லா இருக்கிற, அதை விட இன்னும் கொஞ்சமாக பொறுத்துக்கிட்ட, அதனால நிலைக்கல்லா இருக்கிற, அதை விட இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாங்க, இந்த பீடமா இருக்கு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன், அதனாலதான் நான் வந்து இன்னைக்கு சிலையா இருக்கிறேன், என்ன தெய்வமா நினைக்கிறாங்க அப்படின்றாங்க. அது போல நம்ம இந்து மதத்தை எவ்வளவு பிரச்சனையா வந்தாலும் எவ்வளவு இதுவா இருந்தாலும் நம்ம இப்போதைக்கு பொறுமையா இருக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை சரியில்லை. நான் வந்து சூழ்நிலை சரியில்லைன்னா உடனே இந்த ஆட்சி சரியில்லைன்னு நான் சொல்ல விரும்பல. நம்ம இந்து மதத்தை எப்பெல்லாம் வருமோ அப்பெல்லாம் வருவாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து வெறுமனே போல பல மகான்களையும் பல குருக்களையும் விதைச்சிட்டு போயிருக்காங்க. அதோட விதை தான் நம்ம ஐயா. ஆனா நான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன்னா, நானும் ஒரு அமைப்புல இருந்தேன். கிராம கோயில் பூஜாரி பேரவையில திருவாரூர் மாவட்ட அமைப்பாளர் இருக்கேன். அந்த மாவட்டத்துல அங்க வந்து தர்மரட்சண சம்மதி அந்த அந்த ஒரு இயக்கத்துல ஐயா அவர்கள் நம்ம சமயபுர ரதத்தை கொடுத்தாங்க. சமயபுர ரதத்தை வச்சு இன்னைக்கு பல ஊர்கள்ல கோயிலே இல்லாத இடத்துல அங்க வந்து அந்த சிலையை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு கண்ட இந்த தர்மரட்சண சமிதி. அதனால தர்மம் தர்மம் பண்ணுங்க. ஏன்னா தர்மம் பண்றது நம்ம எல்லாம் நம்ம சொத்து சுகம் எவ்வளவு வேணாலும் நம்மகிட்ட இருக்கலாம். ஆனா நம்ம எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. நம்ம வந்து எதை எடுத்துட்டு போறோம்னா நம்ம புண்ணியங்களும் பாவங்களும் மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு போக முடியும். அதனால நிறைய நம்ம தனியா வந்து ஒரு புண்ணியம் செய்ய முடியாது. இது போல இயக்கங்களை வச்சுதான் நம்ம புண்ணிய பாவம் செய்ய முடியும். அதனால சொர்க்கமும் நரகமும் இங்கதான் இருக்கு. நம்ம இறந்தது போனதுக்கு அப்புறம் அங்க இல்ல. அதனால சொர்க்கம்னா என்ன? இப்போ நாகராஜன் இறந்துட்டாரு. அவர் இறப்பு எல்லாருக்குமே தெரியும். அவர் இறந்து போனா அவ்வளவு மக்கள் வந்தாங்க. மீடியா அதாவது யாருப்பா இறந்துட்டாரு? நாகராஜன். அடடா, எவ்வளவு பேருங்க அவர் ஆன்மீகத்துல இருந்தாரு, எவ்வளவு புண்ணியம் பண்ணாரு, அப்பேற்பட்ட ஆளு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கக்கூடாதா? இதுதான் புண்ணியம். அப்போ வச்சுங்களேன், அவர் இறந்துட்டாரு. யார் யார் இறந்துட்டாரு? அப்போ அடடா, அவன் ஆடாத ஆட்டமே கிடையாது, அவன் செய்யாத அநியமே கிடையாது, இருந்தானா தொலைஞ்சானா, இதுதான் நரகம். அதனால நரகமும் சொர்க்கமும் நம்ம இடத்துலதான் இருக்கு. தர்மரட்சணிய பேர்லயே தர்மம் இருக்கு. அந்த இயக்கத்துல நீங்க வந்து தர்மரட்சண இடத்துல இயக்கத்தை செய்யுங்க. கடைசியா ஒரே ஒரு உதாரணம் சொல்லி ஒரே முடிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு எதுக்குமே வந்து ஒரு காக்கா கூட ஒரு இச்சி சோத்தை இப்படி கையில அப்படி உதறனா அந்த இது வீணா போயிடுமேன்னு ஒரு கஞ்ச இருந்தான். அந்த கஞ்ச ஒரு காலத்துல இறந்துட்டான். அவன் இறந்த உடனே அப்ப நம்ம புராணம் இருக்கிற சொர்க்க நரகம்னு மேல் உலகத்துல இருக்காங்க. இவன் ஏழெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு புண்ணியம் கூட இல்லை. எல்லாருமே மண்டை என்னடா இவ்வளவு இவ்வளவு வருஷம் வாழ்ந்துருக்கா, ஒரு புண்ணியம் கூட இல்லையா, என்ன இப்படிலாம் இருக்கா அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. அப்ப பண்ணும்போது ஏதாவது ஒண்ணு இருக்கும் பாருங்கன்னு சொல்லும் போது அப்ப எடுத்து பார்க்கும்போது ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கான். இந்த ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கிறதுக்கு 5 வருஷம் சொர்க்கையா அப்படின்றான். அப்படி என்ன 5 வருஷம் சொர்க்கம் அப்படின்னா, அந்த அவனுக்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் உண்டு. வெத்தலை பாக்கு போட்டா சுண்ணாம்பு அதிகமா போட மாட்டோம். இந்த அவன் எடுத்துக்கிட்டு மீதியில் இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம், என்ன போவான், போற வழியில இப்படி உருட்டி போட்டுருவான், இல்லைன்னா ஏதாவது இருந்தா அப்படி தள்ளிட்டு போவான். அவன் அந்த வழியா மீதி இருக்க சுண்ணாம்பை இப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு சொத்துல தடவிட்டான். அந்த சுண்ணாம்பு அந்த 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 சுவரு பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதத்துல உள்ள ஒரு கோயில். அந்த சுண்ணாம்பு, அவன் சின்னோண்டு அந்த சுண்ணாம்பு இப்படி போகும்போது அந்த ஓட்டை அடைச்சதுக்கே அவனுக்கு 5 வருஷம் சொர்க்கம்னா, நம்ம தர்ம ரட்சண சமிதியில இருந்து நிறைய தர்மம் பண்றீங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட சொர்க்கம் கிடைக்க போகுது? கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய சொர்க்கவாதிகள். புண்ணியவான்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல இருக்க முடியும். அதனால அங்க உணவு காத்துக்கிட்டு இருக்கு. அதிக நேரம் பேசி நான் வந்து என்னால நேரத்தை வீணடிக்காமல் இந்த வாய்ப்பு கொடுத்த நமது தர்மரட்சண நண்பருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தை எனது நெருங்கிய அண்ணன் நாகராஜன் இல்லாத எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு. வந்த உடனே பார்த்துட்டு எனக்கு, ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், அந்த நாலு இடத்துல போய் இருக்கும்போது நிறைய பேர்லாம் வந்துட்டு என்னப்பா அந்த இயக்கத்துல இருக்காங்க, என்ன செஞ்சாங்க, ஒண்ணுமே தெரியல அப்படி இப்படின்னு சில ஏன் காதால கேட்கும் போது இப்பேற்பட்ட விழாவையும் அவர் இடத்துல அவரை போட்டோலாம் இது பண்ணி அது ஒரு கேள்வியே வச்சு இந்த நினைவு யாருக்காகன்னு தலைவர் சொல்றாருன்னா, அப்ப அவர் உள்ளத்துல இல்லாட்டினாலும் நம்மளுடைய இல்லத்துல இல்லாட்டினாலும் நம்ம உள்ளத்துல இன்னும் நாகராஜ் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு ஆத்மாவா இருக்கிறார். அதனாலதான் என்ன இந்த இடத்துக்கு வர சொல்லி இந்த இயக்கத்துக்கு ஒரு உணவு கொடுத்து இந்த இடத்துல நிக்க வச்சிருக்காருன்னா, அவருக்கு இந்த இடத்தில் அவருக்காக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
செய்த தென்குடி டி அப்புவர்மா சுவாமிகள் அவர்களை வணங்கி மகிழ்கிறோம்.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
வாள் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேல் கண்டு சாயாத படையங்கள் படையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
உலக அளவை அங்காளி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இது போன்ற பல பொது நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவினை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.